மத்திய பிரதேசத்தில் விவசாயிகளிடம் ரூபாய் நாற்பது லட்சம் ஏமாற்றிய வியாபாரி மீது புதிய வேளாண் சட்டப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரின் வீடு ஏலம் விடப்பட்டது. கடந்த செப்டம்பரில் நாடாளுமன்றத்தில் மூன்று வேளாண் சட்டங்கள் இயற்றப்பட்டன. பாஜக ஆளும் மாநிலங்கள் இந்த சட்டத்தை தங்களது மாநிலத்தில் அமல்படுத்தியுள்ளன. புதிய வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் மத்திய பிரதேச மாநிலத்தில் மோசடியில் ஈடுபடும் வியாபாரிகள் மீது புதிய வேளாண் சட்டங்களின்படி விவசாயிகள் புகார் அளித்து நிவாரணம் பெற்று வருகின்றனர். இதுகுறித்து குவாலியர் மாவட்ட கலெக்டர் காஸ்லேந்திர விக்ரம் சிங் கூறுகையில், குவாலியர் மாவட்டம் பித்தாவர் வட்டம் பாஜ்னா கிராமத்தைச் சேர்ந்த வியாபாரி பல்ராம் சிங் அந்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு விவசாயிகளிடமிருந்து ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பிலான வேளாண் விளைபொருட்களை வாங்கியுள்ளார். அதற்கான பணத்தை அவர் வழங்கவில்லை. தலைமறைவான அந்த வியாபாரி மீது இருபத்தி மூன்று விவசாயிகள் புகார் அளித்தனர். ஆனால் அந்த வியாபாரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதிய வேளாண் சட்ட விதிகள் படி வியாபாரியின் வீடு ஏலம் விடப்பட்டது. அதில் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கிடைத்தது. இந்த தொகை பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பல்ராம் சிங்கின் நிலத்தையும் ஏலம் விட நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றார். விவசாயிகளிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக சந்தை நடைமுறைகளில் மாநில அரசு சீர்திருத்தங்களை அமல்படுத்தியுள்ளது. மேலும் குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டத்தில் விவசாயிகளிடமிருந்து காய்கறிகளை கொள்முதல் செய்யவும் மாநில அரசு முடிவு செய்துள்ளது. ஒவ்வொரு வட்ட அளவிலும் தலா இரண்டு விவசாய சங்கங்களுக்கு குளிர்பதன கிட்டங்கி வசதி செய்து கொடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக புதிய வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில் நடைபெற்று வரும் போராட்டங்களில் மத்திய பிரதேசத்தின் பெரும்பாலான விவசாய சங்கங்கள் பங்கேற்கவில்லை. மத்திய பிரதேசத்தில் மோசடியில் ஈடுபடும் வியாபாரிகள் மீது புதிய வேளாண் சட்டங்கள் படி விவசாயிகள் துணிச்சலாக புகார் அளித்து நிவாரணம் பெற்று வருகின்றனர். இதேபோல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் வேளாண் சட்டங்கள் மூலம் பல விவசாயிகளுக்கு சாதகமான சட்ட விஷயங்கள் உள்ளன. தமிழ்நாட்டிலும் அனைத்து விவசாயிகளுக்கும் அனைத்து விதமான சட்டப்பூர்வ பாதுகாப்பும் அங்கீகாரமும் இந்த சட்டத்தின் மூலம் மத்திய பிரதேச விவசாயிகளுக்கு கிடைத்தது போன்று பாதுகாப்பு கிடைக்கப்பெறும் என்பது உறுதி. மேலும் இந்த விவசாய திருத்த சட்டங்கள் குறித்து அனைத்து விவசாயிகளும் விழிப்புணர்வு அடைந்து சட்ட திருத்தத்தின் மூலம் கிடைக்கப் போகும் நன்மைகளின் பலனை அனுபவிக்க முடியும். தமிழக விவசாயிகளுக்கு கடந்த வாரத்தில் விவசாயிகளின் நண்பன் மோடி என்ற வேளாண் சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை டெல்டா மாவட்டங்களில் மாநில தலைவர் டாக்டர் திரு l murugan அவர்கள் மேற்கொண்டார்.